நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தீவிர பாதுகாப்பில் நாடாளுமன்றம், சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள இராணுவத்தினர். இந்தியாவிடம் சஜித் கேட்ட உதவி. சுவிட்சர்லாந்துக்கு விஜயம் செய்யும் இளஞ்செழியன். சர்ச்சையை கிளப்பிய குரல் பதிவு, ஓடியொளியும் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி. நீதிபதி இளஞ்செழியனுக்காக கொந்தளிக்கும் சிங்கள மக்கள். அரசாங்கம் போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு உதவப் போவதில்லை, அனுர தரப்பு தெரிவிப்பு. ஜனாதிபதியினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இன்று நாடாளுமன்றில் முன்மொழிவு. நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியும் நிதியமைச்சருமான அனுர குமார திசாநாயக்கவினால் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்றத்திலும் அதனை சூழவுள்ள பகுதிகளிலும் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆடை மற்றும் அறைகள் உட்பட நாடாளுமன்ற வளாகம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் நேற்றைய தினம் தீவிர சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இராணுவத்தினராலும் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினராலும் கடுமையான ஆய்வுகள் செய்யப்பட்டன. நாடாளுமன்ற காட்சியகம் இன்று சிறப்பு விருந்தினர்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கும் நிகழ்வை காண உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு விருந்தினர்கள் பலர் இன்று நாடாளுமன்றத்துக்கு வருகை தர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மருத்துவத்துறையில் நிலவும் அத்தியாவசிய மருந்துகளின் பற்றாக்குறைக்கு தீர்வு காண இந்திய அரசின் ஆதரவை வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜெகத் பிரகாஷ் நட்டாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் உத்தியோகபூர்வ இந்திய விஜயத்தின் இன்னும் ஒரு நடவடிக்கையாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் தேசிய சுகாதார கட்டமைப்பினூடாக பல தசாப்த காலமாக இலவச சுகாதார வசதிகள் வழங்கப்பட்ட போதிலும் தற்போது அத்தியாவசிய மற்றும் உயிர்காக்கும் பல மருந்துகளின் பற்றாக்குறை அவற்றை பயன்படுத்தும் லட்சக்கணக்கான மக்களை கடுமையாக பாதித்துள்ளது என்று சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு சில மருந்துகள் தனியார் துறையினூடாக மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடியுமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர், அரச மருத்துவமனைகள் எதிர்கொள்ளும் அந்த சவாலை வெற்றி கொள்வதற்காக இலங்கைக்கு அதிகபட்ச ஒத்துழைப்பை வழங்குமாறும் இந்தியா வழங்கும் அந்த ஒத்துழைப்பை மரியாதையுடன் வரவேற்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அதேபோல் இலங்கையின் சுகாதாரத்துறையின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசு கடந்த காலத்தில் வழங்கிய பங்களிப்பை இட்டும் சஜித் பிரேமதாச நன்றி கூறியுள்ளார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் ஆரம்பிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சுவசெரிய ஆம்புலன்ஸ் சேவையை நினைவு கூர்ந்த எதிர்க்கட்சித் தலைவர் அந்த சேவையை அறிமுகம் செய்ததனூடாக நாடு முழுவதும் அவசர மருத்துவ பதிலளிப்பு கட்டமைப்பு வலுவடைந்ததாகவும் அது உயிர்காக்கும் கூட்டாண்மை என விவரிக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவது, ஔடத ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது மற்றும் அனைவருக்கும் அத்தியாவசிய மருந்துகள் பற்றாக்குறையின்றி கிடைப்பதை உறுதி செய்வதற்கு ஒன்றிணைந்து செயல்படுவதன் அவசியம் மற்றும் அதற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் இந்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜெகத் பிரகாஷ் நட்டா ஆகியோர் விரிவாக கலந்துரையாடியுள்ளனர். இலங்கையில் இனங்களுக்கிடையே இன முரண்பாடு முற்றி உச்சகட்டத்தில் போர் நடைபெற்ற காலத்திலும் இலங்கையின் வடபகுதியைச் சேர்ந்த ஈழத்தமிழரான முன்னாள் மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி மாண்புரு மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் தென்பகுதி சிங்கள மக்களாலும் மிகவும் உயர்வாக மதிக்கப்பட்டவர். அவரை புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்கள் தாங்கள் வாழும் நாடுகளுக்கு அழைத்து பாராட்டு விழாக்களை செய்து மனநிறைவு கண்டு வருகின்றார்கள். அந்த வகையில் சுவிட்சர்லாந்தில் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியங்களுக்கு சேவை நலன் பாராட்டு விழா இடம்பெறவுள்ளது. குறித்த விழா எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பொலிஞ்சன் ஸ்டார்ஸ் நூற்றி பதினொன்றில் நடைபெறவுள்ளது. சுவிஸ் வாழ் வேலணை ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இந்நிகழ்வு நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வில் கலந்து கொள்ள சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் அன்புறவுகள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் மூத்த ஊடகவியலாளர் அருட்சுனையர், ஆன்மீக பணியக மையம் நிறுவனர், ஆசிரியர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், தொழிலதிபர்கள், வணிகர்கள், உயர் நோக்க சமூக பணியாளர்கள், இசைக்கலைஞர்கள், முன்னாள் நீதிபதியின் நண்பர்கள் என பலரும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். கனடாவிலிருந்து தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் முறைப்பாடுகள் வழங்கியுள்ள நிலையில் அதற்கான பின்னணியை அவர் வெளிப்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து வெளியிட்டு வருகின்றனர். செல்வம் அடைக்கலநாதனுடையது என கூறப்படும் குரல் பதிவொன்று சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த நிலையில் குறித்த குரல் பதிவு தொடர்பில் எந்த ஒரு கருத்தும் கட்சி சார்பிலும் கட்சி தலைமை சார்பிலும் இல்லை என்பது இங்கு முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. மக்கள் பிரதிநிதியாக நாடாளுமன்ற உறுப்பினராக செல்வம் அடைக்கலநாதன் இவ்விடயம் தொடர்பில் மௌனம் காப்பது சிறந்தது அல்ல எனவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. அந்த வகையில் இது தொடர்பாக தனியார் ஊடகம் ஒன்றில் நடந்த அரசியல் நிகழ்ச்சியொன்றில் பெரிதாக அளவலாவப்பட்டுள்ளது.
தங்கள் பாதுகாவலர்களை சாதாரண மாணவர்கள் என கருதுபவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக முன்னாள் நீதிபதி செயல்பட்டார் என பலரும் குறிப்பிட்டுள்ளனர். முன்னாள் நீதிபதியின் இந்த நிலைமை விதியா, கர்மாவா, அதிர்ஷ்டமின்மையா அல்லது துரதிர்ஷ்டமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவருக்கு நடந்தது மிகவும் வருத்தமளிப்பதாக சிங்கள இளைஞர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சியாளர்கள் விரும்புவதுதான் நடக்கும். இந்த முறை சரியானது அல்ல. மனிதநேயம் நிறைந்த நீதிபதியாக இளஞ்செழியன் செயல்பட்டார் என பலரும் குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதி அவர்களே, எங்களுக்கு தெரியும் இவர் ஒரு நல்ல நீதிபதி. சட்டத்தின் கீழ் ஏதாவது நியாயம் செய்ய முடியுமானால் நீங்கள் அவரை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என ஒரு நபர் குறிப்பிட்டுள்ளார். நல்லவர்கள் நிறைய இழக்க நிறைய வாய்ப்புகள் உள்ளன. திருடர்கள், அயோக்கியர்கள் மற்றும் குற்றவாளிகள் மறுமையில் நிறைய பெறுவார்கள். இருப்பினும் இந்த உலகில் நல்லவர்களுக்கு இடமில்லை என பெண்ணொருவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி அவர்களே, இந்த பெரிய மனிதரை தேடுங்கள். அவர் எந்த துறையில் இருந்தாலும் அவர் மனிதநேயம் நிறைந்த ஒரு பெரிய மனிதராகும் என இன்னொரு நபர் தெரிவித்துள்ளார். மிகவும் மரியாதைக்குரிய நபர் நீங்கள். உங்களை மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். ஓய்வு பெற்ற அதிகாரிகள் இப்போது உயர் பதவிகளில் மீண்டும் நியமிக்கப்படுகின்றார்கள். ஒரு மிக முக்கியமான நல்ல மனிதர், பணிவான மனிதர் நீதிபதியே. உங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். கடவுள்கள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் என பலரும் பதிவிட்டுள்ளனர். ஜனாதிபதி கவனம் செலுத்துவார் என்று நம்புகின்றேன். உண்மையிலேயே ஒரு நல்ல நீதிபதி, ஒரு நல்ல மனிதர். இந்த மரியாதைக்குரிய நீதிபதிக்கு அவர் தகுதியான இடத்தை வழங்குமாறு மாண்புமிகு ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நீதிபதி தனது பதவியிலிருந்து தலையை உயர்த்தாத மிகவும் பணிவான நீதிபதி என்பது காணொலியில் அவதானிக்க முடிகின்றது என மேலும் சிலர் பதிவிட்டுள்ளனர். நேர்மையாக தனது கடமைகளை செய்த ஒரு சிறந்த நீதிபதி. அவர் நிச்சயமாக அத்தகைய அதிகாரிகளின் சேவைகளை பெற வேண்டும். அவருக்கு எங்காவது அநீதி இழைக்கப்பட்டிருக்க வேண்டும். மாண்புமிகு ஜனாதிபதி இந்த விடயத்தை ஆராய்ந்து அவருக்கு நீதி வழங்க வேண்டும். மிகவும் மரியாதைக்குரிய நீதிபதி. சிங்களவர்களான நாங்கள் மிகவும் நன்றாக அறிவோம். இந்த மனிதனுக்கு நிச்சயமாக நீதி வழங்கப்பட வேண்டும். எங்கேயோ ஒரு பெரிய தவறு நடந்துள்ளது. இதை சரி செய்ய வேண்டும். இளஞ்செழியன் நான் பார்த்த ஒரு மரியாதைக்குரிய மற்றும் சிறந்த அறிஞர், ஒரு மனிதாபிமானி. மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே, தயவு செய்து இந்த மனிதனுக்கு நீதி வழங்குங்கள் என பலரும் கேட்டுள்ளனர். கண்ணீர் நிறைந்த சம்பவம் இது சரி செய்யப்பட வேண்டும். இது உங்கள் கெட்ட நேரம் அல்ல, இது நாட்டின் கெட்ட நேரம். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் எனவும் சிலர் குறிப்பிட்டுள்ளனர். உங்களை போன்ற நல்ல குணங்களை கொண்டவர்களுக்கு சிறிய சலுகைகள் கிடைக்கின்றன, நீதி வழங்கப்படுவதில்லை. அதுதான் நம் அனைவரினதும் துரதிர்ஷ்டம். உங்களை போன்ற ஒருவர் தொடர்ந்து நாட்டுக்கு சேவை செய்ய முடியும். ஆனால் அது கிடைக்காது நாட்டிற்கு துரதிர்ஷ்டவசமானது.
அவர் உண்மையிலேயே ஒரு முன்மாதிரியான மனிதாபிமானமுள்ள மத இன வேறுபாடுகளை காணாத சிறந்த நீதிபதி. ஜனாதிபதி அவர்களே, இந்த விடயத்தில் உங்கள் கவனத்தை உடனடியாக ஈர்க்க வேண்டும். நாட்டிற்காக நாங்கள் இதுபோன்ற ஒரு விடயத்திற்காக ஒன்று சேரவில்லை எனவும் பலர் தமது கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு உதவப்போவதில்லை என பிரதியமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது போதைப்பொருள் மிகவும் பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளதாகவும் இதற்கு முக்கிய காரணம் சில அரசியல் தலைவர்கள் அதற்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கம் எந்த விதத்திலும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு உதவிகளை வழங்காது என அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தற்போது நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலை உறுதியாக நிலவுகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் போதைப்பொருள் கும்பல்களுக்கு எவ்வித அரசியல் ஆதரவும் வழங்கப்படவில்லை என பிரதியமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசின் இரண்டாவது வரவு செலவு திட்டம் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்று வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின் இறுதி வரைவை பரிசீலிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் இரவு ஜனாதிபதி செயலகத்தில் இணைந்து கொண்டார். நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியப்பெருமவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்ததன் பின்னர் அதன் இரண்டாவது வாசிப்பு குறித்த விவாதம் நவம்பர் எட்டாம் தேதி தொடங்கி ஒரு வாரம் முழுவதும் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது வாசிப்பு ஆரம்பமாகும் என நாடாளுமன்ற வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.